ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, shorts போடலாமா கூடாதா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. சில பேர் shorts போடலாங்கிறாங்க, சில பேர் வந்து shorts போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் shorts போட்டால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் வந்து வேகமாக வந்து வளரும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் லாங் வீடியோ போடுறீங்க அப்படின்னா ஒரு நாலு பேர் ப அஞ்சு பேர் புது சேனல் ஆரம்பித்தவங்க யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. இப்போ என் சேனல்லே பாருங்கள், புது சேனல் வந்து யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. முதல்ல வந்து ஒரு ரெண்டு பேர் பத்து பேர் அப்படி தான் பா ஓடும் பார்ப்பாங்க. இதே நீங்கள் shorts போட்டிங்கன்னா ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்து சீக்கிரமாகவே வந்து ரீச் ஆயிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேரில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு பேராவது உங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. மொத முதல்ல உங்கள் சேனலுக்கு வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் shorts நிறைய வந்து போடணும். முதல்ல லாங் வீடியோ போட்டு எந்த விதமான யூஸும் கிடையாது. முத என்ன வந்து பார்த்தா சப்ஸ்கிரைபரே இல்லை அப்படின்னா எங்கேருந்து வந்து பார்ப்பாங்க. அதனால் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஷா நீங்கள் shorts போடும்போது என்னாகும், நிறைய பேர் வந்து ரீச் ஆகும். ஒரு ஆயிரம் பேராவது கண்டிப்பாக வந்து பார்க்குறாங்க வச்சுக்கோங்க. ம் சில இது வந்து பார்த்திங்கன்னா வைரல் கூட ஆகும். நான் இன்னொரு சேனல் கூட ஆரம்பிச்சிருக்கேன், அதில் வந்து வைரல் ஆயிடுச்சு. இப்போ வந்து மூன்றரை மில்லியன் வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட முப்பது அப்படிங்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்திருக்கு கேட்டிங்கன்னா ஒரு எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. ஒரு மாதம் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து லாங் வீடியோ ரெண்டு மூணு தான் போட்டேன். மூவாயிரம் பேர் வந்து ஒரே ஒரு வீடியோ மட்டும் பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் வந்து shorts போட்டால் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து அப்போ தான் வந்து சேனல் வந்து வேகமாக வந்து வரும். வேகமாக வந்து shorts போட்டு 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 வந்து என்ன ஆயிரும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சப்ஸ்கிரைபர் வந்து வந்து கூடும். கூடும்போது என்ன ஆயிரும், நிறைய பேர் வந்துடும். அப்போ சப்ஸ்கிரைபர் வந்து ஓரளவுக்கு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்து சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஏன் ஒரு நாள் ரெண்டு நாளில் கூட வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம ஈஸியாக வந்து வாங்கிடலாம். ஆனால் இந்த வாட்ச் ஹவர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து ஈஸியாக வந்து முதல்ல வா சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய வந்து இப்போ சேர்த்துக்குங்க. இப்போ வந்து வேகமாக போடும்போது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ச் ஹவர்ஸில் வந்து ஷார்ட்ஸே போட்டுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு வராது. அப்போ நீங்கள் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு லாங் வீடியோ போட ஆரம்பிச்சிங்க. ஒரு பத்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு shorts போடுறீங்கன்னா ஒரு லாங் வீடியோ போடுங்க. இப்போ டெய்லி நீங்கள் போடும்போது ஒரு மாதத்துக்கு முப்பது வீடியோ ஆகும். முப்பது வீடியோ ஆகும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் பாவாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சேரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு சேனல் வந்து பிக்கப் ஆகும். உடனே வந்து பார்த்தீங்கன்னா போட்ட உடனே ஒரே வருஷத்தில் வந்து சப்ஸ்கிரைபரும் கிடச்சி வாட்ச் ஹவர்ஸ் கிடச்சி மானிட்டைசேஷன் ஆகணும் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ஒரு சிலருக்கு தான் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இது எல்லாருக்குமே வந்து கிடைக்காது. அதனால் உங்களுக்கு வந்து வேணும் அப்படிங்கிறத உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸை போட்டு முதல்ல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபருக்கு வந்து வர இருக்கணும். அதுக்கப்புறம் ஷார்ட்ஸை போட்டால் தான் நிறைய சப்ஸ்கிரைபர் வரும். அதனால் கண்டிப்பாக வந்து ஷார்ட்ஸை வந்து போட்டுக்கோங்க.
வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லாங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. பத்து பேர் பார்ப்பாங்க, ஐம்பது பேர் பார்ப்பாங்க, நூறு பேர் பார்ப்பாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேர் பார்த்த உடனே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து வேகமாக வந்து வர ஆரம்பிச்சிடும். வாட்ச் ஹவர்ஸ் வந்துச்சுன்னா அப்புறம் நீங்கள் மானிட்டைசேஷன் வந்து வாங்கிடலாம். ஆனால் ஒரிஜினல் வீடியோ மட்டும்தான் எப்போவுமே நீங்கள் போடணும். போட்ட கண்டனை திரும்ப திரும்ப வந்து போடக்கூடாது. இப்போ நிறைய ரூல்ஸ்லாம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுபடி தான் வந்து போடணும். என்னென்ன வீடியோக்கள் போடக்கூடாது, போடலாம் அப்படிங்கிறது நிறைய வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிலாம் வந்து போட்டால் தான் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.